அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கம். கடவுள் என்பவர் யார்? ஒரு சிலருக்கு பெற்றோர்தான் கடவுள், ஒரு சிலருக்கு இயற்கைதான் கடவுள், ஒரு சிலருக்கு அன்புதான் கடவுள், ஒரு சிலருக்கு மதம்தான் கடவுள், ஒரு சிலருக்கு நண்பர்கள்தான் கடவுள், ஒரு சிலருக்கு உதவி செய்பவர்தான் கடவுள், இன்னும் ஒரு சிலருக்கு மருத்துவர்தான் கடவுள், ஒரு சிலருக்கு தூய்மை பணியாளர்தான் கடவுள், ஒரு சிலருக்கு பசிக்கு உணவளிப்பது, கிடைத்த உணவை மற்றவருடன் பகிர்வதுதான் கடவுள், ஒரு சிலருக்கு வேலையில்லா நபர்களுக்கு வேலை கொடுப்பவர்தான் கடவுள். இங்கு மனிதனுக்கு மனிதன் கடவுள் வேறுபடுகிறார். ஆனால் கடவுள் பூமியில் இருக்கிறார் என்பதை மேற்சொன்ன விஷயங்களிலிருந்து நாம் புரிந்து கொள்ள முடியும். கடவுள் எங்கு இருக்கிறார் என்பதை தேடுவதை விட்டுவிட்டு மேற்சொன்ன கடவுள்கள் நம் அருகில் இருக்கிறார் என்பதை உணர்வோம். ஆகவே நாம் அனைவரும் கடவுளாக மாறுவதற்கு முயற்சி செய்வோம் என்பதை கூறிவிட்டு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.